சாத்தால தீர்த்துடணும்.
அது இன்னொரு மட்டன் சாப்பிட்டா முடிஞ்சு போகுது, தீரவே மாட்டேங்குது. போதா எதுக்காக ஊற்றிட்டு இருக்கிற ஐயா?
ஆ
இங்கே குப்பனை காண மாட்டேங்கிற.
தண்ணிக்கு வைக்கிறான்.
வந்து சாப்பிட வச்சுட்டு அப்புறம் போக சொல்ல ஐயா.
ஆ
போலாயா. ம், இப்போ தான் இப்போ பிடிச்சிருக்குது. வெடி வெடி ஊறணும் காட்டிக்கு.
சோறு கொண்டாடுறா. தனி சிரிச்சு சோறு கொட்டி ரப்பியா. நீ இருக்கிற சோறு அம்மா சோறா. ஆ
ஒன்றும்
நான் அப்புறம் சாப்பிட அவன் வருத்து குப்பை வந்தா சாப்பாடு போட்டாரு.
குப்பனா
நான் வர்றதே இல்லை, நீங்க தின்னுங்கப்பா மகராசா.
இறக்க இறக்கி வந்து வை.
இங்கே இறக்கி வச்சுட்டு வா.
உள்ள கொண்டா உள்ள கொண்டா
வா
இல்லை வெளியே கை கழுவு.
இல்ல வாண்ட எடுத்துருவா நீ.
கம்முனுங்க, அந்த அண்ணன் வந்து கை கழுவான்.
அதான் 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 தண்ணி இல்லையா?
இந்த அங்கே ஆ நல்ல தண்ணி, எல்லாம் தண்ணி தான்.
அதான் அல்ல தண்ணி அங்கே வா வை சேர்த்தாரா.
தண்ணி வெளியே உனக்காக தெரியாது. தண்ணி அப்படிதான் சொல்லி சொல்லி தண்ணி நாத்தமா நீ போடுறேன். ஆ கோயா கொப்பா கொண்டேன் தம்பின்ட்டு போ.
செக்காவையா.
பேச்சு கரெக்டான பேச்சு.
ம் ம்
ஆமாம், பின்ன அது எப்படி கேட்குது? நான்லாம் அப்படிதான் கேட்குறேன்.
ஆ போதும் இந்த நீ அப்படி இல்லை தின்னுட்டு போய் அண்ணன் கொஞ்சம் சோத்தை வாங்கின்னு தின்னுங்க மறுபடியும்.
ஆ ஆ நான் எங்கே அது கொஞ்சம் கொடுத்தது? ஆனால் கொஞ்சம் சொத்த நான் தின்னல. சும்மா பொய் சொல்லாதீங்க. ஆமாம்,
அதை அது எங்கே எந்த தின்ன
அந்த அண்ணன் போட்டுன்னு கொஞ்சம் கொடுத்தது
நீ? நான் தின்னவே இல்லைன்னா அப்புறம் அதுக்கே பிடிக்கும்.
இல்லையா?
அப்படியெல்லாம் சொல்லி பழகக்கூடாதுடா.
நான் சொன்னது எப்படி தெரியுமா? அப்படிதான் சொல்லி பழகணும். ஸோ சார் கருவாடு சார் தின்னலண்ணா ரசல் தின்னேன்னு சொன்னேன். நீ எப்படி சொல்கிறது?
ஊத்துல
ம் அப்புறம் பின்ன எப்படி சொல்லி பழகுவாங்க? கல் மண்ணு சொல்லாது, நாம் சொல்ல வேண்டாமா?
ஆற்ற பையா
இந்த கல் மண் சொல்லுமா? அது ஆட்டு போ, என்னால் வேண்டாம் ஆட்டு. நீங்கள் என்னமோ சொல்கிறீங்கப்பான்றதில்ல
கோரு நின்றுட்டே இருப்பாங்களா?
ஒரு இருக்கல்ல. எனக்கு பழசேறு
என்னன்னு சார் ஊத்துறாங்க புடி.
இல்லைன்னா பழசேறு இருந்ததுன்னா கொள்ளு சேறு பார்த்தாங்க. கொள்ளு சேறு அது என்ன வெட்டி தானே போ கொள்ளு சேறு.
அதான் வச்சு போய் அப்புறம் எங்களுக்கு சார் வேண்டா.
ஆ அவங்களுக்கு அது நல்ல கதை.
இந்த சாத்தை வச்சு நான் பண்ணுறேன். ம்
பழைய கொள்ளு சேறு நல்லா இருக்குமல்ல, அதை கேட்டேன்.
ம் போ.
கிழங்கு ரெண்டு போடே.
அப்புறம் அப்படியெல்லாம் கேட்ட கண்ணியாக நான் கைவிட்ட கண்ணு போட்டு
போடு போடு வாங்கிக்க. அங்க வேற எங்க எங்க போடாத ஐயா. ஐயா
இந்த புடுற புடுறா.
எனக்கு ரெண்டு கிழங்கு ஓடு.
ஆ போ.
ம் ம் நான் பிடிக்கிறதா புறா புறான்னு நான் பிடிக்கிறது.
அப்பா இப்படி ஊற்றியே இந்த மாதிரி கேட்குறடா. அப்பயும் மக்களால் பாசி இருக்கு சோ. முகத்துக்கு உப்பு எடுத்துக்கிறாங்கண்ணே.
ம்
அங்கன்னு நீ போய் சொல்லு.
இங்கே டப்பா வேணும். நீ தீர்த்துட்டியால உப்பெல்லாம்
தப்பா பிடிங்க ஐயா.
ஊர் படப்பா போட்டு போட்டு தீர்த்து
தீர்த்துக்கினியால? நீ அந்த எத்தனை கொட்டது வருப்பா? ம்
உப்பெல்லாம் தேடிக்குது.
நீ போயா, நான் சாத்துட்டு செடி இருந்தாலும் இல்லாட்டி நான்
இதா ஓங்கி அடிச்சிருவேன். நீ போய் உப்பு சம்பாதிச்சு தின்னுக்கா. இனிமேல் உப்பே கொடுக்க மாட்டேன். ஆமா, அதுக்கு மாதிரி சோத்துல வேறு எத்தனை உப்பு கிடக்குதா?
அதுதான் அதுக்காக கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ எடுக்கிறது அங்கேயும் இங்கேயும் தோண மாதிரி பண்றது.
உப்பு இதுக்கு மேலே எப்படி உப்பு போடுறது?
பார்க்கல இந்த உப்புக்கு முன்னு தான் தின்னுக்கிறேன். இன்னும் உப்பு வாங்கி வந்துட்டானே. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு தின்னுங்க. இடங்குதா
அதுக்கே தானே
கொஞ்சமா வை ஐயா சோறு. நீ வாட்டு கொஞ்சம் தெளிச்சிடாத.
ஊன் போகணும் அந்த இடத்துக்கு.
ம் அப்படி தள்ளிடாத.
இல்லை சாப்பிடு.
அது போதும் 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 போதும், நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ
ஊன் போனால் நல்லா இருக்குது.
ம்
உனக்கு சாமி இந்த தண்ணி கொடுக்குறதா வலிசோறு
ஊன் போனால் நல்லா பண்ணிடுவாங்க.
நீ பெஞ்சுதா?
ஆ பண்ணுவாங்க நல்லா.
ம்
சரி போ, அதுக்கு ஒரு இதை போட்டு விளக்கணும். வந்து நறுமி தலை போட்டு தட்டு
என்ன ஐயா
நான்
குழம்பு ஊற்றிட்டேன்.
வெறும் குழம்பு போத்தாயா? இந்த ஒரு ஓரமாக ஊற்று.
ஊன் போனால் நல்லா பண்ணிடுவாங்க.
போதாயா ஐயா? போதாயா மகராசி? போதாயா?
உலகத்துல நல்லா பண்ணுறாங்க.
போதாயா? நீ வைக்கிற கம்முனு ஐயா, நீ கம்முனு.
ம் இல்லை நான் ஏன் துவைக்கிறேன்?
எனக்கு நீ என்ன தேடிட்டு இருக்க? நாங்கள் ஒன்றும் தேட
கருவாடு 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 கருவாடு.
அது இருக்குது இருக்குது.
உன் குப்பையில் கொண்டு போய் போ. எங்கே இருக்குது வெங்காயம் இருக்குது?
அது ஆடுக்கு
ஏய் ரோசா,
சாப்பிட்டியாடா? உனக்கு சோறு போட்டாரு வாடா.
அது கொண்டு போய் போடு. அது நிறைய வையா சாப்பிட்டு. குமணா வா, வந்தா வாங்கிக்கு வா.
ம் நீ சாப்பிடு.
நான் சோறு தின்னுட்டு வா, நீ வா.
சாப்பிடுற நீ சாப்பிடு போய்.
அதெல்லாம் கொண்டு அப்பார்த்த மேற்க ஊற்றிட்டு எல்லாம் எடுத்து விளக்கி வச்சிரு. அங்கே போய் இப்போ தீ அங்கே தீயா தீ நீ அப்பார்த்த வா, போய் அப்பார்த்த வா.
தாய் தாய்
நீ
தீனி திண்டு அங்கே தீயாது தீ கேளு மேல வழக்கம் மாதிரி பழகிறேன்.
ஆக்கள் தின்ன தீ காய் பழைச்சோறு
ஆ ஆ ம் பழைய சோறை கேட்டுக்கண்ணு.
ம்
பாட்டி பழைய சோறை கொடுத்தேன்.
பழைச்சோறுங்குதா?
சுட சுட தானே தின்ன.
உப்பேன்
பழைச்சாறு பழைச்சாறு.
பழைய சோறு வந்துட்டேன். தண்ணியும் வீட்டில் ஒரு ஊற்று ஊத்துறான்ப்பா சாமி.
உன் உடம்புக்கு அப்படி இருக்குது.
கொடுமை எல்லாம் துவட்டணும் மறுபடியும்.
அதுக்கு தான் தண்ணியால் மேலே வேடன்னு கேட்கறதில்ல.
ம்
வத வத வதன்னு எல்லாம் ஒழுகுது சாமி, எல்லாமே ஒழுகுது
ஆ ஆ நைட்டு பூரா நினச்சிட்டே தான் படுத்துருந்தேன் ஐயா. காதுலயே ஒழுகுதாயா.
ஐயா.
ஆ நவுந்து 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 படுத்து பார்க்குறேன், ஒழுகிட்டே தான் இருந்தது.
ஆ ஓடு மேய்ஞ்சிருந்தது நல்ல தனமாஞ்சாரம்.
இல்லாயா ஒழுகுது, சருத்திலே ஒழுகுது.
ஆ ம் என்ன அந்த நாளைக்கு
கரெக்டாக தலை தலைமேட்லேயே ஒழுகுது. நீ போய் அந்த தலைகாணி பாரு, பூரா நனைஞ்சே போச்சு, பாய் நனைஞ்சு போச்சு.
ஆ சரி.
தள்ளி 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 வச்சு படுத்து பார்த்தேன், தள்ளி வச்சு பார்க்கும்போது ஒழுகிட்டே தான் இருந்தது.
ஆ
என்ன பண்ணுறது? அப்புறம் அப்படியே படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் வெட்டா பிடிச்சா அப்புறம் சரி ஈரமாக இருந்தால் பரவாயில்லன்னு அப்படியே படுத்துட்டேன்.
ம் நீ வெகு நேரமும் மட்டும் அப்போ செல்ல பார்த்துட்டே கிடக்குற.
ஆ முழிச்சிட்டே தான் இருந்தேன்.
மழை வரைக்கும் தான் படுத்துக்கிற.
ஆ இப்போ படுத்தனா படுத்துட்டு மழை வந்துடுது,
அப்படியே அப்படி மழை ம் ம்
சும்மா ஒழுகிட்டே இருக்குது.
ஒழுகுதுதான் சாமி.
பாட்டு இந்த பக்கம் படுத்துருச்சு, பிரச்சனை இல்லை.
அது அந்த பாட்டுக்கு அந்த ஓட்டையில் தான் அந்த கம்பி ஓட்ட ஓட்டையில் ஒழுகுனா தான் மெத்ததால இல்லை
அண்ணன் படலொட்டி படுத்துட்டாரு. இல்லை பாட்டுன்னு கொழுகி இருக்க மாட்டேங்குது,
அதுதான் ஒழுகுது,
ஐயா.
எனக்கும் ஒழுகி இருக்க மாட்டேங்கிறதான்.
அது சொல்ல. இப்போ நான் நடந்து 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 வந்து படுத்து பார்த்துட்டு அப்புறம் இது என்ன பண்ணுறது, சரி மழை வெந்திச்சு வெளியே போக முடியும்.
ஆ இல்லை
அப்புறம் கப்புன்னு படுத்துட்டேன்.
ரெண்டு ஜாயிண்டாக இருக்குது அந்த இடத்துல ஒழுகி
இங்கேயும் வருங்க, அந்த வீடும் தான் நல்லா ஒழுகுது. ஓசி
ஒழுகுனா ஒழுகிட்டு போச்சு. அது நனைஞ்சிட்டு காதில் தண்ணி ஒழுகிட்டு இருந்தது.
அதுதான் விளக்கு காய வைக்கணும்,
சொட்டு சொட்டுன்னு மூஞ்சில் ஒழுகிட்டே இருந்தது.
வெயிட்டு தான் காய வைக்கணும்.
போர் மாதிரி ஒழுகுதான் சொட்டு சொட்டுன்னு
எப்படி வீடு பாரு.
ஒழுகிறோட எடுத்துடுப்பா.
கண்ணு நேரினாலும் தூங்குவேன். சாயந்தரம் தின்னுட்டு அங்கேயே போய் படுத்துக்க. அங்கே அங்கே நல்லா வீடு நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் தான் சீராள் போடுறோன்னா நீ ஏன் சீராள் போடுற?
எங்க போய் படுத்து சொல்றீங்க?
ம் பாராயம் இங்கே நின்று போட்டு போய் எங்கேயோ போய் படுக்க சொல்லுது பாரு.
வேறு மரத்துக்கு வேறு மரத்துக்கு
கேட்டையா போனான்.
ஆ சரி, அங்கே வீடு நல்லா இருக்குதுதான்.
ம்
அங்கே வீடு நல்லா இருக்குது, ஒழுங்காக படுத்துக்கலாம்.
நீ ஒழுகிட்டு நீ படுத்துட்டு இருக்கிறீங்களா ஐயா? இப்போ என்ன எனக்கு நீ ஒழுகிட்டு படுத்துக்கிறீங்க, எனக்கு என்ன?
ஆ ஆ இல்லை அப்போ நீ சேர்ந்து தோக்கம் கட்டுன்னு ஒளின்னு கிடக்குறே.
நம்ம என்னைக்கு தேவை என்னைக்கும் தூக்கம் கட்டுற தூக்கம் தான்.
விளக்கு நேடாலாம்
சாப்பிட்டியா குப்பனா?
ஆ சாப்பிட்டு நீ சாப்பிடு.
ஒரு நம்பிட்டுதான்.
ஆ
ஏ டே திண்டாட்டி கொடுக்குறேன்.
அது அப்படிதான் பழைய குழம்பு
ஆ பழைய
சாத்துக்கா
திடீர்னு பழசு என்ன
குழம்பா கேட்டுக்க.
கருவாட்டு குழம்பு பழைய குழம்பு தான் நல்லா இருக்கு.
அங்கே பாரு,
ஆ
ம் தெரியுமா உனக்கு?
நம்மளுக்கெல்லாம் நல்லா இருக்குதாப்பா.
ம்
பழைய குழம்பு தான் தின்னணும்.
நல்லா இருக்கும், இல்லாததுக்கு அப்புறம் நல்லா இருக்கும்.
ம்
ம்
பழைய குழம்பு வச்சு
அது இல்லாததுக்கு பழைய குழம்பு நல்லா தான் இருக்கு.
இல்லாததுக்கு நல்லா இருக்கும்.
எப்படி கண்ணு அப்புறம் எப்படி பேசி பார்ப்பேன்?
ம்
அங்கே போய் அப்புறம் ப பத்து வேலை கூட்டத்தா.
யாரு பழமை வேறு எப்படி பேசுதுன்னு.
ஆ
ஆ சரிப்பா போ.
நீ போய் செடி பிடிக்கல, அது பட்டி கூட்டி விடு போ.
கருவாட்டு குழம்பு, பழைய குழம்பு தான் குப்பண்ணா நல்லா இருக்கு.
விளக்கிட்டு கருவாடு அப்படித்தான், மீன் அப்படிதான்.
மீன் அப்படித்தான்.
நல்லா பழசு வட்டம் நல்லா இருக்குது.
ஆமாம்.
முதல்ல தின்னு பெரியவங்க குழந்தையில
ஆ
அது எங்கேயோ எங்கள் மாமாட்டு கொஞ்சம் குழம்பு வச்சது சரியில்லை.
ம் ஆ ம் ம்
பச்சை மீன் தான் பள்ளத்தில் பிடிச்சின்னு வந்து ஆக்கியிருந்தாங்க. எங்கள் அம்மா சின்னம்மா ஆக்குறது குழம்பெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்
மாம்பாட்டி ஆக்குற குழம்பு கொஞ்சம் எனக்கு பிடிக்கல.
பிடிக்காது. ம்
அதில் முடிஞ்சது தான்.
ம்
அதில் நான் பச்சை மீன் தின்றதில்ல. மீனுக்கே நான் ஆசை வச்சவளா இல்லையா முதல்ல.
ம் ஆ
மீன் நல்லா பண்ணுற பங்கில் பண்ணிட்டா நல்லா இருக்குது மணி.
அதான் அதான்.